நாளையும் 9 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. தமிழகத்தில் இன்றும் நாளையும் நீலகிரி, ஈரோடு, சேலம், நாமக்கல், பெரம்பலூர், தர்மபுரி மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கின்றது. தமிழ்நாட்டின் நீலகிரி, ஈரோடு, சேலம், நாமக்கல், பெரம்பலூர், தர்மபுரி ஆகிய மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கிட்டத்தட்ட 9 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கின்றது. திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் 2 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைகிறார். ரேவதி, வானிலை ஆய்வு மையத்தின் கணிப்புகள் என்ன? அது மட்டுமில்லாமல் தற்பொழுது வரை எந்தெந்த பகுதிகளில் எந்த அளவிற்கு மழை பொழிவு இருக்கின்றது, வெப்பநிலை சார்ந்த தகவல்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தென் தமிழக பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை இன்று நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மலை மாவட்ட பகுதிகளிலும் திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாகவும், இதேபோல் நாளைய தினமும் கூட திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி வரக்கூடிய இந்த 2-3 நாட்களில், கடந்த 2-3 நாட்களில் அதிகபட்ச வெப்பநிலை தொடர்ந்து பதிவாகி வருகிறது. குறிப்பாக அதிகபட்ச வெப்பநிலை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாகவும், தமிழகத்தின் இதர பகுதிகளிலும் பொதுவாக இயல்பை ஒட்டியிருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமாக நேற்றைய தினம் திருத்தணியில் 42.5 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் பதிவாகி இருக்கிறது. வட தமிழக உள் மாவட்ட சமவெளி பகுதிகளில் 34 முதல் 43 டிகிரி செல்சியஸ் வரையிலும், தென் தமிழக உள் மாவட்டங்கள் சமவெளி பகுதிகளில் 37 முதல் 40 டிகிரி செல்சியஸ் வரையும் வெப்பம் பதிவாகி இருக்கிறது. வட தமிழக கடலோர பகுதிகள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் 37 முதல் 40 டிகிரி செல்சியஸும், தென் தமிழக கடலோர பகுதிகளில் 32 முதல் 38 டிகிரி செல்சியஸும் என வெப்பம் பதிவாகி இருக்கக்கூடிய நிலையில், சென்னையை பொறுத்தவரை மீனம்பாக்கம் பகுதியில் 41.9 டிகிரி செல்சியஸ், அதாவது இந்த காலகட்டத்தில் இயல்பான அளவை விட 3.3 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் கூடுதலாக பதிவாகி இருக்கிறது. இந்த நிலையில் வரக்கூடிய நாட்களில் ஒரு சில மாவட்டங்களில் பொறுத்தவரை தமிழகத்தில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இன்றும் நாளையும் தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது தென் தமிழகம் மட்டுமின்றி பொதுவாக தமிழகத்தை பொறுத்தவரை ஈரோடு, நீலகிரி, சேலம், நாமக்கல், பெரம்பலூர், தருமபுரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட 9 மாவட்டங்களிலும் ஜூன் 5ஆம் தேதியை பொறுத்தவரை கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, தருமபுரி, சேலம் மற்றும் திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் ஜூன் 5ஆம் தேதிக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. பல மாவட்டங்களில் அதிகப்படியான வெப்பநிலை பதிவாகி வரக்கூடிய நிலையில் ஒரு சில மாவட்டங்களில் லேசான மழைப்பொழிவையும் பார்க்க முடிகிறது. தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய தகவலின்படி இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு வரும் நாட்களில் இருக்கக்கூடிய நிலையிலும் பல மாவட்டங்களில் அதிகப்படியான வெப்பநிலை பதிவாகி வருகிறது. குறிப்பாக 40 டிகிரி செல்சியஸுக்கும் மேல் வெப்பம் பதிவாவதால் பொதுமக்கள் இந்த வெப்ப அலையின் தாக்கத்தை தாங்கிக் கொள்ள முடியாத சூழல் இருந்து வருகிறது. பலரும் இதனால் சிரமத்திற்கு உள்ளாவதையும் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் வரக்கூடிய நாட்களில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த மாவட்டத்தை பொறுத்தவரை மழைக்கான வாய்ப்பு இருப்பதால் அந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பதையும் தெரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக வரக்கூடிய நாட்களில் மற்ற மாவட்டங்களிலும் மழையை எதிர்பார்த்திருக்கக்கூடிய நிலையில் இந்த வெப்பநிலையின் அளவும் தொடர்ந்து அதிகரித்து வருவதை பார்க்க முடிகிறது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரேவதி.